Hi all, welcome to my channel. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இனி இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நம்ம எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா மார்னிங் சமையல் கொஞ்சம் ஹரிபரியாக தான் இருக்கும். அதுவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஈனம் ஏதாவது தெரியாமல் தூங்கிட்டோம்னா அவ்வளோதான், பயங்கர ஹரிபரியாக தான் இருக்கும். சமையலெல்லாம் முடிச்சுட்டு நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பை பார்த்தா போதும், அப்பப்பா செமையாக இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறது தான் பெரிய டாஸ்கே நம்மளுக்கு. சமையல் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் இருந்ததுன்னா அப்பப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுவேன். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அப்படின்னா அப்புறம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறமா க்ளீன் பண்ணிக்கலாம், குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்குவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ பார்த்திங்கன்னா அப்பப்போ என்னால் பண்ண முடியலை. அதனால தான் குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் எல்லாமே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பாத்திரமெல்லாம் தேய்க்கிறதுக்கு சோப்பை விட லிக்விட் எவ்வளவோ பெஸ்ட்டாக இருக்குது, ரொம்பவே நல்லா க்ளீன் ஆயிடுது. நம்ம டெய்லி சோப்பெல்லாம் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம கை பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹார்டாயிரும். அது எதனாலன்னா சோப்பில் வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு சேர்த்துவாங்க. ஸோ டெய்லி நம்ம சுண்ணாம்பு அதை யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம கை வந்து கொஞ்சம் ஹார்டாயிரும். இதே லிக்விடில் பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு ஆட் பண்ண மாட்டாங்க, அப்போ ஓகேவாக இருக்கும், பாத்திரமும் ரொம்பவே க்ளீன் ஆயிடுது. நம்ம சோப்பு யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சிங்க் வந்து சீக்கிரமே அடைச்சிரும். க்ளீன் பண்ணுற வர்றவங்க ஃபஸ்ட்டு கேட்குறது பார்த்திங்கன்னா நீங்கள் சோப்பு யூஸ் பண்ணுறீங்களா லிக்விட் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு தான் கேட்பாங்க. சோப்பு யூஸ் பண்ணால் தான் இந்த மாதிரி அடிக்கடி அடைப்பு ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா லிக்விட் பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணும். கிச்சனில் பார்த்திங்கன்னா செடி வைக்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே பெரிய விஷயம். எண்ணெய் பிசுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே ஒட்டிக்கும் அதில். அதனால் பார்த்திங்கன்னா டெய்லியுமே ஸ்ப்ரே அடித்து ஒரு காட்டன் கிளாத் வச்சு அந்த லீஃபெல்லாம் தொடச்சி விடணும். அப்போ தான் கொஞ்சம் பார்க்கறக்கு நீட்டாக இருக்கும், எண்ணெய் பிசுக்கு அதிகமாக பிடிக்காது. இல்லைன்னா பார்த்திங்கன்னா செடியோட லீஃபெல்லாம் தொட்டால் ரொம்பவே பிசு பிசுன்னு இருக்கும். கிச்சன் க்ளீன் பண்ணும்போது விம் லிக்விட், கொஞ்சம் வினிகர், கொஞ்சம் சோடா உப்பு மூணு கலந்து க்ளீன் பண்ணோம்னா எண்ணெய் பிசுக்கெல்லாம் சூப்பராகவே போயிடும். கிச்சனே பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சாஃப்ட் கிளாத் வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துடலாம். அப்போ ஸ்க்ராச்சஸ் எல்லாம் விழுகாது, ரொம்பவே நீட்டாக இருக்கும். கிச்சனுக்கு ரைட் சைடில் பார்த்திங்கன்னா ஆயில் கேனெல்லாம் வச்சுருப்பேன். அதுக்குன்னு ஒரு ரேக் வச்சு அதில் எல்லாமே வச்சுக்கிறேன். மேக்ஸிமம் பிளாஸ்டிக் அந்த சைடெல்லாம் வச்சுக்க மாட்டேன். அதுக்கு பக்கத்துலேயே உப்பு புளி எல்லாம் போட்டு ஜாடி வச்சுருப்பேன். இந்த கேஸ் ஸ்டவ் பார்த்திங்கன்னா ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருக்குது. கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணால் ரொம்ப நாளைக்கு வரும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை இப்படி பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணி வைப்போம். ஏதோ ஒரு நாள் பார்த்திங்கன்னா சமைச்சு கொடுங்க, சரி ஒரு 2 தோசை ஊற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அவங்களும் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து செய்வாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டவ்வோட நிலமை பார்த்திங்கன்னா பாவமாக இருக்கும். நீ என்னை ஏன் விட்டுட்டு போன அப்படிங்கிற மாதிரி அது என்னை பார்க்கும். அந்தளவுக்கு அந்த ஸ்டவ்வை படுத்தி வச்சுருப்பாங்க. இதனாலேயே கிச்சன் பக்கத்துலேயும் ஸ்டவ் பக்கத்துலேயும் யாரையும் விடுறதில்ல. ஏதோ ரொம்ப முடியல அப்படிங்கும்போது சரி என்ன பண்ணுறது, நம்மளால் முடியலையே அப்படின்னு சொல்லி தான் விடுவேன்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஊருக்கு போயிட்டு வரேன், அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன், இல்லை எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வந்தோம் 2 நாள் அப்படின்னா போதும், கிச்சனை வந்து பார்த்தோம்னு வைங்களேன், கிச்சன் தலைகீழாக இருக்கும். நாம் அந்த 2 நாள் ஊருக்கு போகாமையே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரியெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மிக்சி, கிரைண்டர் இந்த மாதிரியெல்லாம் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதெல்லாம் மந்த்லி ஒன்ஸ் தான் பண்ணுவேன். அது எவ்வளோ தான் நம்ம க்ளீன் பண்ணாலும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட நிலமை பாவமாக தான் இருக்கும். kitchen counter top மட்டும் ஒரு நாளைக்கு 2 தடவை க்ளீன் பண்ணாலும் சரி, 3 தடவை க்ளீன் பண்ணாலும் சரி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கசகசன்னு ஆகிட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்மளும் சமைச்சிட்டே தானங்க இருக்கோம். எப்படியோ முக்கால்வாசி நேரம் நம்மளுக்கு வந்து சமையல் கட்டுலேயே டைம் போயிடுது. அதே மாதிரி சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா தனியாக மஞ்சி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சுடுதண்ணியில் ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். சிங்கெல்லாம் அடிக்கடி அடைக்காமல் இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு தடவை கொஞ்சம் வினிகர், கொஞ்சம் சோடா உப்பு வச்சு நிறைய சுடுதண்ணி வச்சு அதில் ஊற்றோம்னா போதுங்க. அதில் இருக்க அழுக்கெல்லாம் அடிச்சுட்டு போயிடும். ட்ரைனேஜ் அடைப்பு வந்து அடிக்கடி நம்மளுக்கு வராது. ஒரு வழியாக பார்த்திங்கன்னா பாத்திரமெல்லாம் கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம பாத்திரமெல்லாம் கழுவி முடிச்சுட்டு சிங்கெல்லாம் கழுவி முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பக்கத்தில் தண்ணி வந்து இருக்கும். அது வந்து நம்ம எவ்வளோ தான் கிளாத் வச்சு தொடச்சாலும் ஈரம் போகவே போகாது. ஆனால் இந்த வைப்பர் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே ட்ரை ஆயிடுது. ரொம்பவே நல்லா இருக்குது இந்த வைப்பர். இண்டக்ஷன் ஸ்டவ்வு கொஞ்சம் அப்பப்போ யூஸ் பண்ணிக்குவேன். சுடு தண்ணி வைக்கிறதுக்கு, அப்புறம் காஃபி டீ வைக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்குவேன். அதுவும் அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சுருவேன். எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா kitchen counter top வந்து இப்படி தான் இருக்கும். க்ளீனெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. கிளைமேட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா காற்றும் மழையுமா இருந்தது. சரி, சூடாக ஒரு கப் காஃபி குடித்தா நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சோம்னா ஒரு கப் காஃபி போட்டு குடித்தாச்சு. எல்லா ஒர்க்கும் முடிச்சதுக்கப்புறம் ஒரு கப் காஃபி போட்டு குடிக்கிற சுகமே தனி தாங்க. அதுவும் இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். மார்னிங்கே பார்த்திங்கன்னா சோயா குழம்பு வச்சு சப்பாத்தி போட்டு கொடுத்துட்டேன். சரி, லஞ்சுக்கு வந்து கொஞ்சம் சூடாக சாதம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சுக்கு சாதம் சூடாக வச்சாச்சு. குக்கரில் எப்பவும் நான் சாதம் வைக்க மாட்டேன், வடித்து தான் செய்வேன். சாப்பாடு செய்யும்போது கொஞ்சம் அதில் உப்பு போட்டு பண்ணோம்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். தங்கச்சி பார்த்திங்கன்னா ஊட்டியில் இருக்காங்க. அவங்க தோட்டத்தில் இந்த தடவை பூண்டு போட்டு எடுத்திருந்தாங்க. கொஞ்சம் எனக்கும் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதெல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொன்று போடுவாங்க. கேரட், பீன்ஸ், பீட்ரூட், முட்டைக்கோஸ் இதெல்லாமே போடுவாங்க. ஒவ்வொரு தடவையும் போடும்போது எல்லாமே கொண்டு வந்து கோயம்புத்தூருக்கு வரும்போது கொடுத்துட்டு போவாங்க.
இந்த தடவை பூண்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையவே கொடுத்துட்டாங்க. 2-3 ட்ரே ஃபுல்லாகவே நிறைஞ்சிருச்சு. அதே மாதிரி பூண்டெல்லாம் க்ளீன் பண்ணும்போது அந்த தோலெல்லாம் இருந்துச்சுன்னா தூக்கி வீசாதீங்க. குழந்தைகளுக்கெல்லாம் புகை போடும்போது சளியெல்லாம் பிடிக்காது. ஒரு வழியாக எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு கிச்சனை எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you all.